பாஜகவோ அதனுடைய ஆதரவு கட்சிகளோ அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் நாற்பது தொகுதிகளிலும் பழுதோல்வி அடைவார்கள் என்பது மட்டுமல்ல எல்லா தொகுதிகளிலும் அவர்கள் டெபாசிட் இழக்க செய்கிற பணியினை திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் மேற்கொள்ளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதற்கான பணியை மேற்கொண்டிருக்கிறது இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று கா இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது அது எங்க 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 தொகுதிகளை மாற்றுவாங்கிற பிரச்சனை இல்லை வேறு சில தொகுதிகளை மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க விட்டுருக்காங்க அவ்வளோ தான் அதான் கமலஹரசன் வருவாருங்கிறாங்க இப்படி சில பேர் வ வர்றதா சொல்லிகிட்ருக்காங்கல்ல அதனால யாரு அதெல்லாம் ஒண்ணு ஒன்றா தான் தெரியும் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரிவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்ட்டி ஃபோர் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் பாஜக என்கிற பாசி சக்தியை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணி மகத்தான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது பல மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் உட்பட பல மாநிலங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடைபெற்று உடன்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் கடந்த காலத்திலே இணைந்து செயல்பட்டு பாஜகவையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் முழுமையாக நாங்கள் முறியடித்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலிலே ஒரே ஒரு தொகுதியிலே மட்டும் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது இருபத்தி நாலாவது ஆண்டு நடைபெறுகிற இந்த ஆண்டு நடைபெறுகிற மக்களவை தொகுதி மக்களவை தேர்தலில் பாஜகவோ அதனுடைய ஆதரவு கட்சிகளோ அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் நாற்பது தொகுதிகளிலும் பழுதோல்வி அடைவார்கள் அது மட்டுமல்ல எல்லா தொகுதிகளிலும் அவர்கள் டெபாசிட் இழக்க செய்கிற பணியினை திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் மேற்கொள்ளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதற்கான பணியை மேற்கொண்டிருக்கிறது இந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக பொருளாளர்களுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தோல் சம்பத் தலைமையில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு கடந்த இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது அந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் பல தொகுதி தொகுதி எண்ணிக்கை அதிகமாக வற்புறுத்தினோம் ஏற்கனவே இரண்டு இடங்களிலே போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்க அந்த சூழ்நிலையில் கூடுதலான இடங்களை வேண்டும் என்று கேட்டிருந்தோம் ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் வேறு சில கட்சிகளும் வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற அடிப்படையில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று கா இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று இருபத்தொம்பது ரெண்டு இருபத்தி நாலு தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது இந்த உடன்பாட்டிலே திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செயலாளர் இருக்கிற முறையில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறோம் இது அடுத்து அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஏற்கனவே இருக்கிற ஒன்று ரெண்டு கட்சிகள் சிலர் வெளியே போயிருக்காங்க சிலர் புதிய வராங்க சில தொகுதிகளை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு இந்த ஐந்தாண்டு கால அனுபவத்தில் எங்களை பொறுத்தவரை நாங்க ஏற்கனவே இருக்கிற இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதிகளை நாங்கள் வற்புறுத்தி கேட்டிருக்கிறோம் இல்லை இல்லை அதை பற்றி இன்னும் பேசவே இல்லை இப்போ அடுத்த எல்லா கட்சிகளோடும் பேசுகிற போது இதையும் பேசி முடிக்கலாம் ஏன்னா ஒரே தொகுதியை வேறு சில கட்சிகள் கேட்குறாங்க அப்போ அது சம்மந்தமாக அவங்களோட பேசிக்கிட்டு தானே முடிவு பண்ண முடியும் இல்லை இல்லை எல்லா எல்லா இதர கட்சிகள் வைத்திருக்கிற தொகுதிகளையும் மூலம் பல கட்சிகள் கேட்குறாங்க அது வேணும் இது வேணும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் பின்னாடி எல்லாரோடையும் கலந்து பே இதில் ஒன்று பெரிய பிரச்சனையெல்லாம் வராது எங்களை போ நாங்கள் அது எங்களை எங்கள் எங்கள் தொகுதிகளை மாற்றுவாங்கிற பிரச்சனை இல்லை வேறு சில தொகுதிகளை மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கனால எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க விட்டுருக்கோம் அவ்வளோ தான் இல்லைங்க நாங்கள் ஏற்கனவே ரெண்டு தொகுதியை வல்வார் வெற்றி பெற்று இருக்கிறோம் அஞ்சு வருஷம் இருந்து அதுதான் அதான் கேட்டிருக்குறோம் கூடுதல் தொகுதி நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம் அப்பதான் கூடுதல் தொகுதி எண்ணிக்கை இல்லையா அப்ப அதை போய் கேட்டா என்ன වಂದ್ರது அதான் கமலஹாசன் வருவாருங்கிறாங்க இப்படி சில பேர் வரதா சொல்லிட்டு இருக்காங்க இல்ல அதனால யாரு அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா தான் தெரியும் இல்லைங்க தொகைல நாங்க ஏற்கனவே நிறைய எல்லாம் கேட்டளே ஏற்கனவே இருந்த இரண்டோல இன்னொன்னு இன்னொன்னு கூடுதலா கேட்டோம் மூணு தொகுதிகள் இந்த வாட்டி வேண்டும் கேட்கறது நியாயமாக இல்லை ஏன்னா வேறு பல கட்சிகள்லாம் இருக்குல்ல நாங்களும் திமுக மட்டும்தான் அதிகமாக கேட்கலாம் பல கட்சிகள் இருக்கிற போது நாங்கள் மட்டும் யாருக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல நாங்கள் மட்டும் பத்து தொகுதி கொடுக்க எங்களுக்கு இந்த ரெண்டு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதிகளும் எங்கள் தொகுதி என்ற அடிப்படையில் நாங்கள் பணியாற்றுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி செவன்